திருமணம் செய்து வைக்கும் பெற்றோர்களுக்காக பெற்ற குழந்தைகளை எப்படி தனியே நின்று வளர்ப்போம், ஊரும் உறவும் என்ன சொல்வார்களோ, தனியாக எப்படி வாழ முடியும் என்ற காரணத்தினால் எல்லாம் அடி, உதை, சந்தேகம், குடிபோதை பழக்கம் இருக்கும் கணவன் எனும் ஒரு அரக்கன் தேவையில்லை. திருமணம் செய்து வைக்கும் பெற்றோர்களுக்காக பெற்ற குழந்தைகளை எப்படி தனியே நின்று வளர்ப்போம், ஊரும் உறவும் என்ன சொல்வார்களோ, தனியாக எப்படி வாழ முடியும் என்ற காரணத்தினால் எல்லாம் அடி, உதை, சந்தேகம், குடி, போதை பழக்கம் இருக்கும் கணவன் எனும் ஒரு அரக்கன் தேவையில்லை. நீங்கள் படித்திருந்தால் அதற்குரிய வேலை கிடைக்கும். படிக்காவிட்டால் முடிந்தால் படிப்பை தொடருங்கள். இல்லையென்றால் உழைத்து முன்னேறுங்கள். சகிப்புத்தன்மை கையோங்கி அடிக்கும், குடித்துவிட்டு திரியும் ஆண்களை பொறுத்து வாழ்வது அல்ல.